வணக்கம். Suriyan News Tv க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. பூந்தமல்லி பேருந்து நிழற்குடை புதிய நியாய விலைக்கடை ஆ கிருஷ்ணசாமி எம்எல்ஏ அடிக்கல் நாட்டினார். பூந்தமல்லி புதிய பேருந்து நிறுத்த நிழற்குடை மற்றும் நியாய விலைக்கடை கட்டுவதற்கான பணிகளை ஆ கிருஷ்ணசாமி எம்எல்ஏ நேற்று அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். பூந்தமல்லி பைபாஸ் சாலையில் வெளியூர் பேருந்து நிறுத்தத்தில் சிறிய அளவிலான நிழற்குடைகள் மட்டுமே இருக்கின்றன. இதனால் பயணிகள் வெயில் மற்றும் மழைக்காலங்களில் பெரிதும் சிரமப்பட்டு வந்தனர். பெரிய அளவிலான நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதை அறிந்த பூந்தமல்லி தொகுதி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த பகுதியில் பேருந்து நிழற்குடை அமைப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் ஒதுக்கீடு செய்தார். இதேபோல் பூந்தமல்லி நகராட்சி இருபதாவது வார்டு சக்தி நகரில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகே புதிய நியாய விலைக்கடை கட்டிடம் கட்டுவதற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் நிதியை எம்எல்ஏ ஒதுக்கீடு செய்தார். இந்த நிலையில் புதிய பேருந்து நிழற்குடை நியாய விலைக்கடை கட்டுவதற்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் நகர திமுக செயலாளர் ஜி ஆர் திருமலை அனைவரையும் வரவேற்றார். நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர், துணைத் தலைவர் ஸ்ரீதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பூந்தமல்லி தொகுதி எம்எல்ஏ ஆ கிருஷ்ணசாமி தலைமை தாங்கி இரண்டு விழாக்களிலும் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் திமுகவினருக்கு இனிப்பு மற்றும் காலை சிற்றுண்டி வழங்கினார். இதில் நகராட்சி பொறியாளர் ஜெயக்குமார், சுஜாதா அலுவலர் கோவிந்தராஜ், சுகாதார ஆய்வாளர் ஐயப்பன், திமுக மாவட்ட ஆதிதிராவிட அணி நல அமைப்பாளர் ஏ விமல் ஆனந்த், மாவட்ட துணை செயலாளர் ப அன்பழகன், நகர நிர்வாகிகள் தாஜுதீன், துரை பாஸ்கர், அப்பர் ஸ்டாலின், டெல்லி ராணி, மலர்மன்னன், அசோக்குமார், புண்ணியக்கோட்டி, சவுந்தரராஜன், ஷாஜகான், வட்ட செயலாளர்கள் M K Sukumar, Palani, Thangam, Thirumalai, Winfred, Nelson, Anbazhagan, Leelavathi Ayyappan, Jaishankar, Yuvaraj Babu மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ வெட்டுண்ணா.
கை தட்டுங்கப்பா.
ஆ வந்துண்ணா வந்துண்ணா.
அண்ணா, இப்ப இப்ப.
ஆ
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
பத்
நீ முன்னாடி வந்து நின்று.
ஆ முடியல. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க சார், அப்படி போயிடுங்க. அப்பதான் நீங்களும் அப்படியே கவர் ஆவீங்க. அதான் இல்லையா? எப்படி எப்படி ஆகும்?
ஆ அண்ணன் சேர்த்துறா.
ஆ ஆ ஓகே ஓகே சேர்த்து சேர்த்துறேன் அண்ணா. இதோ சார்.
ஓகே.
ஆ பரவா பரவா விடா. வா.
ஆமா.